Praise Lord. இந்த வீடியோவில் யாரெல்லாம் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்கன்னு பார்க்கலாம். அதாவது முதலாவது ஜெபிக்கிறவர்கள், தினந்தோறும் ஆண்டவரிடத்து ஜெபம் செய்கிறவர்கள். தினந்தோறும் அதிகாலை தனிச்செபத்தில் 1 மணி நேரமாவது ஆண்டவரிடம் நாம் ஜெபிக்க வேண்டும். அதே மாதிரி ஈவினிங் ஒரு மணி நேரமாவது குடும்பமாக சேர்ந்து குடும்ப ஜெபத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மதியம் வேளையிலையும் ஜெபிக்கிறதுக்கு நேரம் கிடைக்கும். இந்த மத்தியான வேளையிலையும் தானியேலை போல 3 வேளை ஜெபிக்கலாம். இரண்டாவதாக வேதத்தை தியானிக்கிறவர்கள், வேதத்தை தினந்தோறும் நாம் வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் ஜெபித்துவிட்டு வேதத்தை வாசிக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் ஊழியம் செய்யணும். ஆண்டவருடைய ஊழியத்தை நம்ம செய்யணும். ஆண்டவர் பூமிக்கு வந்து அவர் நமக்காய் இரத்தம் சிந்தி அடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 2000 வருஷங்களுக்கு மேலே ஆயிட்டு இன்னும் தேவனை அறியாத ஜனங்கள் கோடானு கோடி பேர் இருக்கிறாங்க. எனவே நாம் ஆண்டவருக்காய் நாம் ஊழியம் செய்யணும். கிராம ஊழியங்கள், அப்புறம் தெரியாதவங்களுக்கு, தேவனை அறியாத ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். நான்காவது, நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். எனவே நாம் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து ஆண்டவருக்காய் ஊழியம் செய்து அவருடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாகவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழுகிறவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். இப்படி வாழ்கிறவர்கள் மட்டுமே தேவனுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். பாவத்தை விட்டு மனம் திரும்பி நீதிக்கு பிழைக்கிறவர்கள், தேவனை விட்டு விலகி பாவத்தில் விழுந்து போனாலும் அவர்கள் மீண்டுமாய் மனம் திரும்பி ஆண்டவரிடம் பாவங்களை அறிக்கை செய்து பரிசுத்த வாழ்க்கைக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்து நீதியின்படி அவர்கள் நடக்கும்போது அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பங்கு கொள்ளுவார்கள். எனவே நாம் ஆண்டவருடைய வருகையில் சேர்த்து கொள்ளப்பட பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாய் வாழுங்கள். பாவத்தில் இருக்கிற ஜனங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். God bless you.